Vijay இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கத்தில் ஜனநாயகன் படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் ஷூட்டிங் கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. தற்போது இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. சட்டமன்ற தேர்தலை நோக்கி பயணித்து வரும் விஜய் இப்படம்தான் தனது கடைசி படமாக இருக்கும் என்று தெரிவித்திருந்தார். இதனால் அவரது ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு இருந்து வருகிறது. கேவிஎன் நிறுவனம் தயாரிக்கும் ஜனநாயகன் படத்தில் விஜயுடன் பிரபல நடிகை பூஜா ஹெக்டே, பாபி தியோல், பிரியாமணி, கௌதம் மேனன், மமிதா பைஜு, மோனிஷா பிளஸ்ஸி உள்ளிட்ட பலர் நடித்திருக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு மே மாதம் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருப்பதால் அதற்கு முன்பாக இப்படத்தை இறக்கிவிட வேண்டும் என்று திட்டமிட்டுதான் தேதியை அறிவித்திருந்தனர். இந்த படம் அரசியல் ரீதியான ஒரு கதையாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. அரசியல் களத்திலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கரூரில் நடைபெற்ற தவெக பிரச்சார நிகழ்வில் விஜய் நடித்த ஜனநாயகன் படப்பிடிப்பு மறைமுகமாக நடந்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த தகவல் வெளியான நிலையில் இது தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. கரூர் துயர சம்பவத்தை விசாரிக்க நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு தடை விதிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் தவெக மேல்முறையீடு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. SIT விசாரணைக்கு அவசர அவசரமாக உச்சநீதிமன்றத்தில் தடை கேட்பதற்கு பின்னணியில் இருப்பது ஜனநாயகன் பட ஷூட்டிங் அங்கு நடத்தப்பட்டதே காரணம் என பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். திரைப்படத்தில் பயன்படுத்துவதற்காக ஆரி அலெக்சா தேர்ட்டி ஃபைவ் போன்ற சினிமா துறை கேமராக்கள் விஜயின் பிரச்சார வாகனங்களில் பயன்படுத்தப்பட்டிருந்தால் அவை மேற்படி விசாரணையில் அம்பலமாகிவிடலாம் என்ற அச்சமே விசாரணைக்கு தடை கேட்க வைக்கிறது என கூறுகிறார்கள். ஆனால் கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் ட்ரோன் காட்சிகள், அதிநவீன கேமராக்கள் பயன்படுத்தப்பட்டு இருந்தாலும் அங்கு ஜனநாயகன் படப்பிடிப்பு நடத்தப்படவில்லை. இது எதிர்க்கட்சிகள் பரப்பும் அவதூறு என்கிறார்கள் தவெக நிர்வாகிகள்.